திரு வ உ சிதம்பரனார் அவர்களின் மனைவியர் திரு மீனாட்சி அம்மாள் மற்றும் திரு வள்ளியம்மாள் அவர்கள் குறித்த அமர்வு. இந்த அமர்விற்கு திரு ரெங்கையா முருகன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ரெங்கையா முருகன் ஆய்வாளர், எம்ஐடிஎஸ் நூலகர், இந்திய பழங்குடியினர் குறித்த ஆழமான கள ஆய்வு செய்தவர். கிட்டத்தட்ட இந்தியாவில் அவர் போய் சந்திக்காத பழங்குடியினரே இல்லை, அத்தனை பேரை பற்றியும் அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆதீனங்கள், மடங்கள் குறித்த இவரது சமூகவியல் சார்ந்த ஆய்வுகள் ஆய்வுகளும் தொடர் கட்டுரைகளும் மிகுந்த கவனம் பெற்றவை. வ உ சி ஆய்வு வட்டத்தை நடத்தி வருபவர். தொடர்ந்து வ உ சிதம்பரனார் குறித்து எழுதியும் சேகரித்தும் பேசியும் வருகிறார். திரு மீனாட்சி அம்மாள், திருமிகு வள்ளியம்மாள் குறித்த உரையாற்ற ரெங்கையா முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மின்னல் மாதிரி சொன்னேன் தீபாட்ட, இன்றைக்கி பெரும் மழையாக இந்த நிகழ்ச்சியை நாயகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நடத்தியிருக்காங்க. ரொம்ப அதுக்கு முதற்கண் நடக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கை நோவ கால் நோவ கல் உடைத்து செக்கிழுத்து மெய் சோர்ந்தும் ஊக்கம் விடாது நின்ற ஐயன் சிதம்பரம் அன்று சிறை சென்றிலேனேல் இன்று சுதந்திரம் காண்பாயோ சொல். இது கவிமணியின் வாக்கு. பாரதிதாசன் விடியா விடுதலை விடிவது என்னால் என்ற கவிதையில் ஒரு அவருக்கு பிடித்த தலைவர்களை வந்து வரிசைப்படுத்துவார். ஒரு பத்து தலைவரை வரிசைப்படுத்துவார். அதில் வைப்பு முறையில் முதன்மையாக வ உ சிக்கு வைத்திருப்பார். இதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வகையில் தொழில்துறை மீள் உருவாக்கத்தின் மூலம் சுதந்திரத்திற்கான பாதையை அடைய முடியும், அதற்கான வழியை காட்டுபவர் இந்த வ உ சி அப்படின்றது தான் பின்கையோட தீர்ப்போட சாரம். அந்த தொழில்துறை மீள் உருவாக்கங்கிறதான் மெயினாக அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னால் சுதேசி கப்பல் அதெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க தெளி தெளிவாக கண்டுபிடிச்சாங்க. இந்த ஆளுடைய செயல் வந்து இந்தியா ஃபுல்லாக பரவச்சா நாம் இருக்க மாட்டோம். அதனால தான் அவருக்கு ஒரு கன்கரண்ட்டு இந்த இருபது ப்ளஸ் இருபது கன்கரண்ட்டு சிறைவாசம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அப்போ இதில் என்னென்னா, இவருக்கு இவருடைய வயசு முப்பத்தி மூணுலேயே வந்து இந்தியா ஃபுல்லாக அறியப்பட்ட ஒரு தலைவராக மாறாரு. இவருடைய இன்னைக்கு முதல் இவருடைய மனைவி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வள்ளியம்மா. வள்ளியம்மை எல்லாம் அவர் திருமணம் பண்ணும்போது அரசியலுக்குள்ளே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி தான் ஒரு ஃபுல் இதுக்குள்ளே வராரு. அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் வள்ளியம்மையோட இயல்பு வந்து எப்படி இருந்ததுன்னா, ஒரு தத்துவார்த்த ரீதியாக அத்வைதத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்ட, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை நல்லா உள்வாங்கிக்கிட்ட ஒரு அம்மா, ஒரு இன்டலெக்சுவலாக இருந்திருக்காங்க அந்த அம்மா வள்ளியம்மை. அதுக்கு ஒரு அவர் வா அவருடைய சுயசரிதையில் எழுதியிருப்பார். அந்த ஒரு சிவப்பொருள் அறிந்த ஒரு தேசியன், ராமையா தேசியன், விருதுநகர் பர ராமையா பரதேசின்னு சொல்லிட்டு ஒரு கண் இரண்டு கண்கள் இழந்த ஒரு அவர். அந்த tamil அவர்கிட்ட இருக்குது, அந்த tamil வளம் பலாகி பலாகி போயிடக்கூடாது, அதை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து எதையுமே வந்து வ உ சி என்ன பண்ணுவார்னா, மனைவி கிட்ட எந்த ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி தான் கேட்டு தான் செய்வார். துணை நன்காள்பவர் தொல்லுலக ஆள்பவரே, அவர் மெய்யறத்தில் எழுதியிருக்கிறார். இருவருள் அறிவர் பெரியவர் ஆள்க. கணவனும் மனைவி இருக்காங்க, மனைவிக்கு அறிவு இருந்தால் நீ சொல்ல கேட்டுட்டு போடான்றவர். போனா பொண்டாட்டிக்கு அறிவு இருந்தால் பொண்டாட்டி சொல்ல கேட்டு நீ போ அப்படிங்கிற தாட்டில் உள்ளவர். இருவருள் அறிவர் பெரியவர் ஆள்க, துணை நன்காள்பவர் தொல்லுலக ஆள்பவரே. அதனால அவர் எதை சொல்லும் செயலும் வாழ்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமை. அதை தாண்டி அரவிந்தர் ஒரு இது சொல்றாரு, அறம் சார்ந்த அரசியல் நடத்தியவர் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒருத்தர் தான். அறம் சார்ந்த அரசியல், அரசியல் நடத்தலாம் எல்லாரும் தலைவர், ஆனால் அறம் சார்ந்த அரசியலுக்காக தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தவர் இந்த வ உ சி. அந்த வகையில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் வள்ளியம்மையை கல்யாணம் பண்ண சமயத்தில் அந்த எல்லாரும் மேடையில் பேசலாம், த தீண்டாமை அது இதுன்னு பேசலாம், ஆனால் வீட்டுக்குள்ளே போனால் நாங்கள் வேறு மாதிரி இருப்பாங்க. ஆனால் வ உ சி வீட்டில் வந்து செய்வார், அதை வந்து மேடையில் வந்து முழங்க மாட்டார். அதுதான் அவங்களுக்குள்ள ஒரு செயலில் செய்வார். அவர் ஒரு கர்ம வீரர், ஆரிய கர்ம புருஷன், ஆரிய பிரதம புருஷன். அரவிந்தர் வந்து வந்தே மாதரத்தில் ஒரு கட்டு எழுதுறாரு. அந்த வகையில் வந்து முதல்ல கேட்குறாரு, ஏம்மா அவர் நல்ல tamil அறிஞ்ச ம மனுஷன் மனுஷன் அவருடைய இது பாழாயிரக்கூடாது, நான் கூப்பிட்டு வந்தால் நீ கவனிச்சிக்குவியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா சொல்லுது, கூப்பிட்டு வாங்க, அஞ்சு பேரோட ஆறாவது ஆளை நான் கவனிச்சிக்கிறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. அவர் பல்வேறு இதில் சிக்கலில் தான் கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வீட்டில் வச்சுக்கிறாரு. வீட்டில் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை, மாமனார் மாமியாரால் அவங்க அப்பா அம்மா யாருக்குமே அவங்க வீட்டுக்குள்ளே பிடிக்கல, இது ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தாங்கிக்கிட்டு இந்த அம்மா அவரை காப்பாற்றணும்னு நினைக்குது. இதற்கிடையில் இது அவருடைய சுயசரிதையில் வாவு ஆ சிவசுப்பிரமணியன் ஐயா அவருக்கு அவருடைய வயசில் கேட்ட ஒரு கதையை என்கிட்ட சொன்னார். தூக்கி கூட்டுட்டு வந்து வச்ச பிறகு ஒரு கா கார்பன்ற ஒரு ஆச்சாரியை கூப்பிட்டு ஒரு கோயிலில் போய் எசக்கியம்மன் சிலையை வந்து தூக்கிட்டு வர சொல்கிறார். திடீர்னு எசக்கியம்மன் சிலை அவர் வீட்டுக்கு முன்னால் உட்காந்துருக்கு. இசக்கியம்மன் சிலை வந்தது பின்னால் கதவு, கதவுக்கு பின்னால் அந்த அம்மாவை அந்த அம்மா அவரை வச்சு சாப்பாடு போட்டுக்கிறாரு. இது கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்குள்ளே தெரிய வருது. இருந்தாலும் இவர் வந்து அதை சமாளிச்சுட்டு இருக்கிறாரு. வீட்டுக்குள்ளே பிரச்சனை ஆகும்போது என்ன பண்ணுறதுன்னா ஆதிக்கம் மிகுந்த வேளாண் லட்சாதிகள். அது ஒரு கட்டத்தில் ஒரு இதை நெருக்கடி ஆகும்ல, அந்த நெருக்கடி ஆகும்போது திருப்பி கேட்குறாரு, என்னம்மா இப்போ நீ பார்த்துக்குவியா, இந்த மாதிரி பிரச்சனை வருது என்ன? அப்போ தான் அந்த அம்மா சொல்லுது, என்ன பிரச்சனை வருதோ இன்றைக்கி அதுக்கான இது நீங்கள் இப்போ தண்டம் கட்டினா தண்டம் கட்டிடுவோம், ஆனால் இவரை பாதுகாப்பது நமது கடமை. தான குறையினை தவிர்த்திட ஊட்டி விட்டனல். ரெண்டு கண்ணு இல்லாதவர், இது வரைக்கும் நான் சாப்பாடு தான் கொடுத்தேன், தட்டில் வச்சேன், சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இனிமேல் நான் ஊட்டி விடுறேன் அப்படிங்குது. அப்போ எப்பேற்பட்ட அம்மா அந்த அம்மா, இந்த வள்ளியம்மா. இது ஒன்று அந்த வள்ளியம்மா. இது போக வள்ளியம்மா வந்து வஉசியோட பல ஆட்கள்லாம் பேசுவாங்க. அதாவது வள்ளிய வள்ளிநாயக சுவாமி இவங்களாம் அவங்களாம் அத்வைதம், கைவல்ய நவநீதம், திருக்குறள் இந்த மாதிரி இதை பேசுவாங்க. அது கதவுக்கு முன்னாலேயே அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கேட்டுகிட்டே இல்லை நீங்கள் இதுக்கு இப்படி சொல்லியிருக்கணும், நீங்கள் இதுக்கு இப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தத்துவ கருத்தளப்பில் இவங்க பேசுவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து உள்வாங்கின ஒரு இது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பிரசவத்துக்காக போனவங்க அந்த பிரசவ அந்த இதோட அவங்க காலமாயிறாங்க. அது அவருக்கு பெரிய அடியாயிருது. அது வந்து அவர் துறவு மனநிலைக்கு போயிடுது. இவ எப்படியாவது சாமியார் ஆயிடுவாருன்னு சொல்லி பயந்துட்டு இம்மிடியட்டாக அவங்க வந்து நல்ல பொண்ணு பார்த்து எப்படியாவது அவர் மனசை மாற்ற வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா இறந்த மூணு மாதத்துலேயே கல்யாணத்துக்கு எப்படியாவது அவரை சம்மதிக்க வைக்கிறாங்க. அப்பா அவனை சொல்கிறாரு, என்ன சொல்கிறாங்க, சரி அந்த வள்ளியம்மாவோட சொந்தத்திலேயே இருந்தால் எனக்கு இப்போ வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அப்படி வந்தது தான் மீனாட்சி அம்மா. மீனாட்சி அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணும்போது வயசு பதிமூணு, இவருக்கு வயது இருபத்தி ஒம்பது. பதிமூணு இவருக்கு பதினேழு வயசு மூத்தவர். அந்த அம்மாவுக்கு பதிமூணு வயசு. அவங்க பதிமூணு வயசில் என்ன படிச்சிருப்பாங்க என்னெல்லாம் நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு படிப்பா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் அந்த அரசியல் சூழலில் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருக்குமாங்கிறது நமக்கு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஒன்றில் ஜூலை ஜூலை மாதம் கல்யாணம் பண்ணிட்டாலும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து இவருடைய அரசியல் பெரும் வீச்சில் போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கல்கத்தா போயிட்டு வந்தப்பெல்லாம் இவர் வந்து இந்திய அளவில் பேசப்படுற ஒரு தலைவராக மாறாரு. அதற்கடுத்து க க க கப்பல் கம்பெனி அது இதெல்லாம் போகுது. குரல்மில் போராட்டத்தோட இது இந்த வீச்செல்லாம் பா பார்க்குறாங்க. இதனுடைய வீச்சு என்ன ஆகுதுன்னா, இவருடைய பிரிட்டிஷ் அரசால் கைது செய்யப்பட்டு இது பண்ணும் போது தான் இந்த அம்மாவுக்கு அப்போ தான் அதனுடைய ஃபுல் இதுவே புரிஞ்சும் புரியாமலும் ஒரு தன்மைக்குள்ளே வராங்க. இதற்கு இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் பதிமூணாம் தேதி கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டையில் அடைக்கப்படுறாங்க. இப்போ அவங்க வந்து தூத்துக்குடியிலேருந்து பாளையங்கோட்டைக்கு வந்து வந்து பார்க்குற ஒரு நிலைமைக்கு வா ஆளாகிறாங்க. ஏன்னா ட்ரையல் கேஸ் நடக்குது. திருநெல்வேலி இவர் கைது பண்ணமே திருநெல்வேலியெல்லாம் பற்றி எரியுது. திருநெல்வேலி கலவர வழக்கு வேறு நடந்துகிட்டு இருக்கு. இந்த மூணு வார இந்த மூணு மாதத்துக்குள்ளே, அதாவது ஜூலை ஏழுல தான் அந்த தீர்ப்பு கொடுப்பாங்க, இரண்டு இரட்டை ஆயுள் தண்டனை. அந்த தீர்ப்பு வர்றதுக்கு எல்லாரும் வந்து சொந்தக்காரங்க வீட்டில் தங்கி தங்கி வேலை இது இப்போ அவரை போயிட்டு பார்க்க போயிட்டு வர்ற சூழலில் ஒரு நாள் குட்டி பையன் மூத்தவனுக்கு அஞ்சு வயசு, ரெண்டாவது பையனுக்கு இரண்டு வயசு. ரெண்டு பையன்களையும் கூப்பிட்டுட்டு வருது. கரெக்டாக இவர் வந்து ஜெயிலுக்கு போகிற நேரம் பார்த்தோன்னா நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தவர். அவர் அந்த லீடிங் லாயர். அவர் ஒரு நாளைக்கு கோர்ட்டுக்கு போனால் அவ்வளவு பணம் பெறக்கூடியதை தூக்கி எறிஞ்சிட்டு எஸ்எஸ்என்சி கம்பெனி ஆரம்பித்து அதுக்காக தன்னை இது பண்ணி எஸ்எஸ்என்சி கம்பெனிலேருந்து ஐயா நீ இருந்தால் நீ வந்து ரொம்ப நாட்டுப்பற்றோடு பேசுகிற, நாங்கள் து முதல் போட்டுக்கோம், முதல் போட்டதை நாங்கள் எடுக்கணும், நீ இருந்தால் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு சரி நீ நீ ஒழுங்காக நடத்தினா நான் கூட போகிறேன்னு சொல்லி அதையும் விட்டுட்டு போயிடுறாரு. இதை நம்பி தன்னோட தொழிலையும் விட்டவர். அப்போ சரியாக சம்பாதிக்க வேண்டிய வயசில் தன்னோட த தொழிலை விட்டுட்டாரு. எஸ்எஸ்என்சி கம்பெனிலையும் அவர் அடை அவருடைய கனவு கம்பெனியான கப்பல் கம்பெனிலேருந்து விலகி வந்துட்டார். இங்கே அப்புறம் இங்கே அவருடைய ம மனைவி, வயசான அம்மா அப்பா, இந்த இரண்டு குழந்தைகள். இந்த மாதிரி சூழலில் இந்த வழக்கு நடக்கிற போக்கை பார்த்தா இது சரியாக நடக்கிற மாதிரி தெரியல. இவருக்கே தெரிஞ்சிச்சு இது வேற லெவலில் இவர் ஏதாவது, அதாவது இவருக்கு நூற்றி இருபத்தி நாலு ஏ நூற்றி ஐம்பத்தெட்டு ஏ செக்ஷன் படி கூப்பிட்டு விசாரித்து எச்சரித்து அனுப்புகிற இது. ஆனால் இந்த கேஸோட நிலைமை என்னன்னா இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்குற அளவுக்கு அது போயிடுது. போகும்போது அவங்களுக்கு இது எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் போகும்போது வ.உ.சி அதை அறிஞ்சிடறாரு. பெரியவருக்கு தெரியுது இது வந்து இந்த மாதிரி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூலை ஏழு அன்னைக்கு தான் தீர்ப்பு வழங்க போகுது. அது தீர்ப்பு வழங்குற அன்னைக்கு குட்டி பையன் காலையில் வரான். முதல் பையன் அஞ்சு வயசு பா. அந்த கேட்டு த அந்த சிறை கேட்டுக்குள்ளே வரும்போது அவருக்கு ஒரு இதாகுது. வந்து தூக்கி வாடா தம்பி சொல்லி தூக்கிட்டு மடியில் உட்கார வச்சு, நேற்று ஃபுல்லாக அம்மா அழுதுகிட்டு இருந்தா உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அம்மா எதுக்கு அழுகுறா அப்படின்னா, இல்லை நீ ஏதோ ஊருக்கு போறியாமே நெசந்தானா அப்படின்னு கேட்குறான். இல்லையா நான் ஊருக்கு போகலாம், உன்னை விட்டுட்டுலாம் போவேனா அப்படின்னு அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. இல்லை நீ என்னை விட்டு போக மாட்ட, ஆனால் மாமா சொன்னான் நீ ஊருக்கு போகிறேன்னு. அவருக்கு என்ன சொல்லுன்னு தெரியல குழந்தைகிட்ட. சரி அதை விட்டுறாரு. அப்புறம் அவர் கொடுக்குற பிஸ்கட்டு மாதிரி கொடுத்துட்டு கொடுக்கும்போதே அவருக்கு தன்னை மீறி அது அழுக வருது. அந்த குட்டி பையன் அப்படியே தொடச்சி விட்றான். தொடச்சி விட்டு, சரி சப்போஸ் நான் ஊருக்கு போனாலும் நீ தைரியமாக இருந்துருவியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் தைரியமாக இருந்துருவேன், அம்மா அழுதுகிட்டு இருக்கால அப்படிங்கிறாரு. அப்போ பக்கத்தில் ஜெயிலரு, சிறை அதிகாரிகள், சிவா எல்லாருமே அவங்களே மனம் மனம் விட்டு அழுதுறாங்க. இது மேலே இவனால் தாங்க முடியல, பிள்ளையை கொடுத்து அனுப்பிச்சிடாரு. அப்புறம் தன்கிட்ட உள்ள மோதிரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு, உன் தங்கச்சி ஒழுங்காக பார்த்துக்கோ, நான் எது நடக்குமோ அது நடக்கட்டும், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க இவரையும் அனுப்பிவிட்டார். அனுப்பிச்சிட்டு ஜெய அன்னைக்கு கோர்ட்டுக்குள்ளே போகும்போதே ஏதேனும் நிகழினும் இழைத்திடேல், என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்கிற அந்த மன துணிச்சல் தான் உள்ளுக்குள்ளே போகிறாரு. அதிரடி தீர்ப்பு, இந்தியாவில் எதுக்குமே இல்லாத தீர்ப்பு, இரட்டை ஆயுள் தண்டனை. அந்த தீர்ப்பு வந்து இந்த தீர்ப்பு சொன்ன அடுத்த நிமிஷமே அங்கே தான் அவங்க த அந்த தெருவில் தங்கியிருக்கிறாங்க பாளையங்கோட்டையில். அந்த அம்மாவுக்கு தகவல் போகுது, மீனாட்சி அம்மாவுக்கு. மீனாட்சி அம்மா மயக்கம் போட்டு விழுந்து தலையை புரட்டி அழுது உருண்டுகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அது இந்த வெளியில் அந்த தீர்ப்பு முடிஞ்சு கூப்பிட்டு வரும்போது மைத்துனர் வந்து தன்னோட மகனை வச்சிருக்காரு, மகனை பார்க்குறாரு. அப்படியே போயிட்டு இருக்கும்போதே அவங்க மேலே இன்னொரு ஒரு மாதுன்னு சொல்கிறாரு. அந்த மாது யாருன்னு தெரியல, ஆனால் இவர் இவர் மேலே ரொம்ப அன்பு கொண்டா மாது. அதுவும் தலையை த தலைமுடியெலாம் இது பண்ணி புருண்டு புரண்டு அழுது, கண்ணுலேயே பேசுகிறாரு, எதுவும் கவலைப்படாத, என் பிள்ளைகளை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, நான் துணிச்சலோடு வருவேன் அப்படின்ட்டு போகிறாரு. பின்னால் ஒரு கூட்டம் போகுது. கூட்டம் போகும்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னா, நான் எதுக்கும் கவலைப்பட, கல அயர்தல் என்று அணுகாதனை உயர்தல் ஒன்றே ஒன்றும் விடாதீர் சுதேசியம் அப்படிங்க மட்டும் மக்களுக்கு சொல்லிட்டு வண்டியில் ஏறிடுறார். இதுதான் அப்படி போகுது. இதற்கு அடுத்து இந்த ட்ரையல் வழக்கு வேறு நடக்குது. இந்த ட்ரையல் வழக்கு நடக்கும்போது இந்த அம்மா ஏதாவது ஒரு வீட்டில் தங்கி கணவனுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. அப்போ தான் ஒரு நாள் இந்த குட்டி பையன் குட்டி பையன் வந்து அந்த பசங்க பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் கூப்பிட்டு சுதேசிய சோப்பை தயாரிப்போம், சுதேசியம் தான் நமக்கு இது, நம்ம நாடு சு சுதந்திரம் அடையணும் அப்படின்னு சொல்லி சின்ன பசங்கக்கிட்ட பே பேசிகிட்டு இருக்காப்புல உலகநாதன். அந்த ஒரு விளையாட்டுத்தனமாக அதை பெரிய ஆளுங்களும் சேர்ந்து ரசிக்கிறாங்க. இதை ரகசிய போலீஸ் கண்டுபிடிச்சிருது. ரகசிய போலீஸ் கண்டுபிடிச்சி இதை அன்னைக்கு சாயந்தரமே அந்த வீட்டுக்கு வராங்க. நீங்கள் இந்த உங்கள் வீட்டில் தான் மீனாட்சி அம்மா தங்கியிருக்காங்களான்னு கேட்குறாங்க. தங்கியிருக்கிற வீடு வந்து சண்முக சுந்தரம் பிள்ளை வீடு. தங்கியிருக்கோம், ஆமாம் அப்படின்னு. அந்த அந்த அம்மாவை தங்க வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனையாகும், நீங்களும் அவர் படுற கஷ்டத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன பண்ணுறது? அந்த அம்மா பயந்துருது. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மனைவி, அம்மா கண்டை எடுத்து கும்புறேன், எங்களுக்கு எந்த சிக்கலும் வரக்கூடாது, எங்கேயாவது போய் தங்கிக்கோமா அப்படிங்கிறாங்க. எங்கே போய் தங்குவாங்க? சாயந்தரம் அந்தி சாயும் நேரம் போகிறதுக்கு அந்த நேரத்தில் இந்த மாதிரியான பஸ்ஸு வசதியோ ட்ரெயின் வசதியோ கிடையாது. ஆனால் துணிச்சலாக குலமாணிக்கபுரம் என்று குலைமாணிக்கபுரம்னு சொல்கிறாங்க பாளையங்கோட்டைக்கு போகிற வழியில். அந்த குலமாணிக்கபுரம் கோயிலில் போய் இரண்டு குழந்தைகளோட இரவு ஃபுல்லாக தனியாக தங்குது. அதாவது எப்பேற்பட்ட ஒரு ஃபேமிலி, ஒரு லீடிங் லாயரோட மனைவி, ஒரு அவங்களுக்கு யாருமே இல்லை. ஆனால் அதை அந்த அந்த இரவை கழிச்சாகணும். ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தைக்கு ஐந்து வயசு, ஒரு குழந்தைக்கு மூ இரண்டு வயசு. ஆனால் தங்கியிருக்க இது வ உ சி சுயசரிதையில் எழுதுறாரு. நம்மகிட்ட என்ன பிரச்சனைனா, இது பாடத்திட்டத்தில் எவனுமே ஒரு இடத்துல கூட கொண்டு போகல நம்ம. அது வந்து நம்ம மிகப்பெரிய தவறு பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த இதை. இப்போ இந்த மாதிரி அந்த அந்த குளமாணிக்கபுரத்தில் இப்படி நன்னிய இது பண்ணியிருக்காங்கிறது சொல்லி தான் தெரியுது. இதுக்கு இடையில தீர்ப்பு வழங்கப்பட்டு கோவை கோவை சிறைக்கு போ போகணும். கோவை சிறையில் போன பிறகு இந்த அம்மாவுக்கு என்னைக்கு இந்த தீர்ப்பு இது போனாரோ அன்னையிலேருந்து தூத்துக்குடியிலையும் இல்லை, எங்கே போகிறது எங்கே போகிற இடத்துலாம் அந்த அம்மா இங்கே அந்த அவருக்காக சட்ட போராட்டத்துக்காக பாடுபடுது. அந்த சட்ட போராட்டத்தில் அதனுடைய துணிச்சல் இருக்கே அந்த அம்மா ஆஸ் கொலை வலை சுட்ட பிறகு இருக்கிற எல்லாருமே மிரண்டு போய் பயந்து போய் அத்தனை ஆவணங்களை அழிச்சிட்டானுங்க. ஓ, எந்த ஆவணமும் கிடையாது. இன்னமும் சொல்லுவாங்க, அது ரொம்ப இதுவாக சொல்லுவாங்க, வ.உ.சி நடந்து போன காலடியை கூட மறைச்சிருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு பயந்துட்டாங்க. ஆனால் எதுக்குமே பயப்படாத துணிச்சலான ஆள் மீனாட்சி அம்மா. மீனாட்சி அம்மா அதுக்கடுத்து அந்த அந்த அம்மாவுக்காக அவருக்காக கொடுக்குற அதை கோயம்புத்தூர் சிறையில் ஒவ்வொரு தடவையும் எவ்வளோ அந்த பிரிசன் மேனுவல் படி எவ்வளோ தடவை சந்திக்க முடியுமோ போய் போய் பார்த்து அவர் வந்து தனக்கு மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளே போய் ஏகப்பட்ட கைதிகளுக்கு வேறு அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. எப்படி ஹெல்ப் பண்ணுறாருன்னா, அவனுக்கு வந்து ஜூலை மாதத்தில் ரிலீஸ் ஆக வேண்டியிருக்கும். ஆனால் ஆறு மாதமாக அங்கே இருப்பான். ஜூலை மாதத்தில் ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகள்லாம் எடுக்கிறாரு. இவன் ஏன் இவனை தூக்கி இப்போ இது இது ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு அவர் அதற்கான இதெல்லாம் எடுத்து அந்த அவங்க மனைவி மூலமாக கொடுத்துருவார். இதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேடி எனக்கு அனுப்பி வைன்னு எல்லாமே சங்கேத மொழியில தான் கொடுப்பாங்க. அந்த சங்கேத மொழியில் அவங்க உள்வாங்கி யாருக்கும் இவர் உள்ளுக்குள்ளே போறாரு, அங்கே உள்ள கைதிகளுக்காக அத்தனை பேர்த்த கைதிகளை வேற வெளியேற்றிருக்கிறாரு. இதுவும் இதுக்குள்ள இதுக்கு இதை அதுக்கு இடையில வந்து கண்ணனூர் ஜெயிலில் மாற்றப்படுறது. கண்ணனூர் ஜெயிலில் வந்து இவர் வந்து அவரை கூப்பிட்டாரு, ஏமா நீ இங்கே கண்ணனூருக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தன்னுடைய இரண்டு பாலகர்களையும் கூப்பிட்டு அவர் கூட தாய் தாய்மாமன் பிச்சைப்பிள்ளை அவரையும் கூப்பிட்டாங்க. இதுக்கு இடையில என்னன்னா, அந்த சண்முக சுந்தரம் பிள்ளை வீட்டிலேருந்து அங்கே பாளையங்கோட்டையிலே இருக்கும்போது இந்த சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பாங்க. இந்த சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறதுனாவே அவனையும் சு ஜெயிலுக்குள்ளே அடைச்சிருவாங்க. இப்போ எல்லாத்தையுமே கண்காணிக்கிறாங்க. இந்த நேரத்தில் வ.உ.சி அவர்களுடைய மனைவி இவர் சொல்கிற சட்ட சிட்ட அந்த பெட்டிஷன்ஸ் போடுறது இது போடுறது அது எல்லாத்தையுமே இந்த அம்மா வந்து அது எப்படி உள்வாங்கினாங்க, எப்படி ஹைகோர்ட்டில் போய் அலைஞ்சாங்க, யாரை வச்சு அலைஞ்சாங்க, அதுக்கு இடையில எந்த கோ இது போனாலும் யாருமே நல்ல சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஏமா இது ஜெயிக்கிற கேஸ்லமா போமான்றாங்க. அதை வேற அவங்கள போ அப்படி வேற போராட வேண்டியது இருக்கு. இதுக்கு இடையில வந்து தா வயசான மா மாமா மாமனார் மாமியார் இதை வேற கவனிக்கணும். ம மதினி அந்த புகுந்த வீட்டில் உள்ள ஆள்களை சமாளிக்கணும். வே சமூக புறக்கணிப்பு வேற, இந்த அம்மாவுடைய புருஷன் ஜெயிலில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை வேற சமாளிக்கணும். இது கொழுந்தேன் அவருக்கு வந்து மனப்பிரழ்ச்சி ஆகிப்போச்சு. ஐயாவுக்கு நாற்பது வருஷம் ஜெயிலுங்கிற ஒரு இதுல இருந்து மனப்பிரழ்ச்சி ஆகிப்போச்சு, அவரை கவனிக்கணும். இந்த சட்ட சிக்கலுக்கு இந்த போராட்டத்துக்கு பணம் வேணும். ஏன்னா இருக்கிற பணம் எல்லாமே போயிடுச்சு. தன்னுடைய நகை போயிடுச்சு, நிலம் போயிடுச்சு, இப்போ வாங்கின கடன்கள் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. என்னதான் இருக்கும் உண்மை. இதுக்கு இடையில வந்து அந்த ஜெயிலில் திடீர்னு அவருக்கு வந்து இது இவருக்கு வந்து கிரெடிட் கோஸ்ட்டு ஏன் ரங்கடா வெங்கடாச்சலபதி, ப்ரொஃபஸர் வெங்கடாச்சலபதி தான் கொடுக்கணும். மீ மீனாட்சி அம்மாவை பற்றி வெளியே வராத தகவலை பெருசாக அதில் வந்து இந்த சுதேசி ஸ்டீமில் கொண்டு வந்திருக்கிறாரு. அதில் தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் அவர் ரிலீஸ் ஆகணும். இந்த ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால் சில வேலைகள் செய்யணும். அதுக்காக துணைக்கு வந்து மனைவியை வர வர சொல்கிறாரு. மனைவிக்கு மொழியும் தெரியாது. கண்டனூர் வந்து மலையாளம், அந்த மலையாள தேசத்துக்கு போகுது. ஜெயில் பக்கத்தில் வீடு எடுத்துக்குது. அதுக்கு இடையில எல்லா அவர் சொல்கிற அந்த ச வைஸ்ராய்க்கு இது அனுப்புறது, இவருக்கு நேர்ந்த அந்த ஆக்சுவலாக பொலிட்டிக்கல் பிரிசனருக்கு ஒரு மரியாதை மரியாதையோடு தான் அவர் நடத்தப்படணும். ஆனால் மரியாதையோடு நடத்தப்படலை. செக்கிலுக்க வைக்கிறது, சணல் இது பண்ணுறது, இதுக்கெல்லாம் அவங்க எழுதுறாங்க, வைஸ்ராய் வேலைக்கு எழுதுறாங்க. நீங்கள் அவருக்கு வந்து என்ன உரிய மரியாதையோட என்ன சட்டம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்டனை கொடுங்க. ஆனால் அதுக்கு இல்லாத தண்டனையெல்லாம் கொடுக்குறீங்க. அதுக்கு நீங்கள் முடிஞ்சால் என் வீட்டுக்காரரை வந்து அந்தமானுக்கே அனுப்பிச்சிருங்க. ஆக்சுவலாக முதல்ல அந்தமானுக்கு தான் உங்களை அனுப்ப சொன்னாங்க. அனுப்பு அங்கே வந்து இடம் இல்லாத நேரத்தை இங்கே உட்கார வச்சாங்க. அப்போ அந்தமானுக்கு அனுப்பிச்சிருக்க கூட எல்லாம் எழுதி இது பண்ணுது. இந்த மாதிரியான சிக்கலை வந்து ஒரு பெரிய அது அதிர்ச்சியான ஒரு த தந்தி ஒன்று வருது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா, அதாவது இந்த எஸ்எஸ்என்சி கப்பல், சுதேசி கப்பல் முடக்கிறாங்க. முடக்கிறதுக்கு ஒரு இது ப ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி ஒரு அமைப்பு போட்டு அதுலேருந்து ஒரு இது பண்ணி சட்டப்பூர்வமாக இது சொல்கிறாங்க, இந்த கப்பல் முடக்கப்படுது அப்படின்னு அறிவிச்சுறாங்க. அறிவித்த பிறகு அந்த பங்குதாரர்கள் எல்லாத்துக்கும் கிளைம் பண்ணணும்ல, அந்த பணத்தில் வந்து இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா மே இரண்டாம் தேதிக்குள்ளே கட்டணும்னு சொல்லிட்டு முதல் நாள் வருது. ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா நீ வந்து ஒன்று கட்டணும், கட்ட முடியலன்னா கோர்ட்டில் வந்து உன்னோட வக்கீலை வச்சு ஏன் என்னன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வருது. இது இன்னொரு ஒரு அதிர்ச்சி இந்த அம்மாவுக்கு. ஏற்கனவே இந்த இவருக்கான ப மற்ற இதுகளை பண்ணும்போது இதை வேற எப்படா இது பண்ணுறதுன்னு சொல்லும்போது அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா கட்டுற விஷயத்தை வந்து அவ அவருக்கே அதிர்ச்சி ஆயிடுது வ உ சிக்கு. இது என்னன்னா, அவர் வந்து சுதேசி கப்பலில் வந்து முத முதல்ல செக்ரட்டரியாக இருந்தார். செக்ரட்டரிக்கு முன்னால் சூ இதுவாக சூப்பரண்டாகவும் இருந்தார். இந்த இதில் வந்து இவங்களுடைய பங்குதாரர்கள் நீ இருந்தால் கப்பல் ஓட்ட முடியாது, எங்களால் இது பண்ண முடியாது தள்ளி விட்டாங்க. அப்போ இந்த இந்த நிறைய அங்கே உள்ள மற்ற பங்குதாரர்கள், ஐயா நீங்கள் போயிருங்க, மீதிலாம் நாங்கள் செட்டில் பண்ணிடுறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அது என்னன்னா வாய்மொழினால சொன்னதுனால அவர் அப்படியே விட்டுட்டு வந்துட்டார். அது ரிட்டர்னில் அவங்க சொல்லியிருக்கணும், நாங்கள் உங்கள் குழந்தை குட்டிங்க உங்களுக்காக சேர்றது எல்லாத்தையும் நாங்கள் ரிட்டா பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சொ சொல்லிட்டாங்க. ஆனால் ரிட்டா பண்ணலை. இதை ஒட்டு மொத்தமாக வச்சு செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வட்டியும் சேர்த்து கட்டுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா கட்டுனா மே ரெண்டாம் தேதி மறுநாள் மொதல் நாள் வருது.
நோட்டீஸ் என்ன செய்வார்? அப்போ தான் சொல்கிறார், என் மனமும் என் உடம்பும் என் சுகமும் என் அறமும் என் மனையும் என் மகமும் குன்றிடினும் யான் குன்றேன், கூற்றுவனே வந்திடனும் வென்றிடுவேன் காலால் மிதித்து அப்படின்றார். என் மனத்தையும் என் உடம்பையும் என் மனைவி என் மகன் என் சொத்து என் ஹாப்பினஸ் எல்லாத்தையும் நீ அழிச்ச விட்டுட்டேன், நீ பண்ணி பாரு. ஆனால் இதுக்கெல்லாம் நான் கலங்குற ஆள் இல்லைடா, ஏய் எவனை கூட அனுப்புடா, எட்டி உதைக்கிறான்டா அப்படின்றார். காலா என் அருகில் வாடா சிறு புல்லனை மிதிக்கிறேன். எப்போ பின்னால பாரதி சொல்றாரு. பாரதி எங்க இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல சொல்றாரு பாருங்க. அப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு இவரை சீந்து வர ஆள் இல்லை. அப்பதான் அவரு சொல்றாரு, இந்த அது எல்லாரும் கைவிட்டார், ஏந்திலையும் துன்புற்றார், என் மனைவி இது பண்ற வல்லாரும் வல்லுனரும் செல்லாது இவன் பேச்சு இது என்ன என்று இகழ்ந்தார், மெய்த்தவன் பூமிநாதன் தடத்து அப்படின்னு எழுதுறாரு. நான் சத்தியத்தின் பாதையில் நடக்கிறவன்டா, நீங்கெல்லாம் போங்கடா அப்படின்ட்டு போறாரு. அது மட்டுமா, வந்த கவிஞர்க்கெல்லாம் மாறி போல் பல்பொருள் வழங்கிய சிதம்பரம் தாழ்ந்தென்று ச சந்தமில்லா வெண்பா சொல்லி பிச்சைக்கு பாரெல்லாம் ஓடுகின்றானே இந்த சிதம்பரம்ங்கிற மாதிரி அவர் தன்னுடைய புலம்பல் வெண்பால் எழுந்தாலும் மனைவி மேலே உள்ள ஆசை வந்து அவருக்கு க ஜெயிலில் இருக்கும்போது ஒவ்வொரு தடவையும் ஒரு குருவி வந்து அவர் சிறைக்கு முன்னால் ஒரு கிளையில மாட்டி தவிக்குது. அப்போ அவருக்கு வந்து தன்னோட மனைவி ஞாபகம் வந்துடுது. அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த மனைவி ஞாபகம் வரும், கூட்டினை விட்ட குருவி குஞ்சை வீட்டினை விட்ட மிகையால் இக்காட்டினில் துன்புறு துன்பமுறுகின்றேன், இன்பமுற சுற்றமும் இழந்து. நான் தான் என் வீட்டு சுற்றத்தெல்லாம் இழந்து ஜெயிலில் கிடக்கிறேன்னா நீ ஒழுங்காக உன் குஞ்சு குட்டிகளோடு இருக்க வேண்டியதானே, இங்கே வந்து எனக்கு முன்னால் இப்படி என்ன கஷ்டப்படுத்துறேன், என் மனைவியை நினைக்க வைக்கிறே அப்படின்னு எழுதுறாரு. இது குஞ்சு மூலமாக தூது விடுறாரு. அப்புறம் அவர் கோங்கு மரம் மீது இருந்து கூவும் குயில் இனங்கால், குயில் மூலமாக தூது விடுறாரு தன் மனைவிக்கு. தீங்கு மரம் மீது மீதிருந்து தீதுனும் ஆங்கு சிறையில் பட்டு சிறுமையிருகின்றேன் சுரைவதனோ நீவீர் அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காக்கா மூலமாக தூது விடுறாரு. கா காவென்று கரைந்துன்னு காகமே ஆகாவென்று தீயூள் அழிந்தின்று போகாதோ அப்படின்னு சொல்லிட்டு காக்கா மூலமாக பண்றாரு. நாகநவாய் புள்ளினம் மூலமாக இது பண்றாரு. ஆனால் இத்தனைக்கும் இதெல்லாம் தாண்டி அவரு எதற்காக நான் இதை பாடுபடுறேன்னு தெரியுமா மீனாட்சின்னு சொல்லும் போது தான், கோணாட்சி நீக்கி குடியாட்சி ஏற்படுத்தி தானாட்சி செய்வன் சாட்டுரே என் மீனாட்சி அப்படின்னு. இந்த இந்த மோனக இவன் இந்த வெள்ளைக்காரன் இதை கோணாட்சி நீக்கணும், டெமோக்ரஸி உருவாக்கணும், குடியாட்சி ஏற்படுத்தணும்.
அந்த அதுக்கடுத்து நமக்கான சுயாட்சி வரணும், இதுக்குத்தானே பாடுபடுறேன் என் மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவிக்கு கவிதைகள் மூலமாக இப்படி கடிதங்கள் எழுதி அனுப்புகிறாரு. அதுதான் வ.உ.சி. வ.உ.சியின் இலக்கிய முகம் எழுத்தாளர்களோ, நான் ஓப்பனாக சொல்கிறேன், முடிந்த வரை எழுத்து சித்திரம் அப்போ அந்த காலத்துல இது இன்னும் கவனம் பெறலை அப்படிங்கிறத என்னோட இதுவாகவே வைக்கிறேன். இங்கே கடற்கரை கூட வந்திருக்கிறாரு. கடற்கரை நாங்கள் முன்னாலே பேசுவோம். ஈவன் புதுமை புத்தன் கூட எழுத்துல கூட நாங்கள் தேடி பார்த்தோம், எங்களோட இது இல்லையே ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு இது உண்டு எனக்கு. அந்த இதுக்கு எல்லாம் ஐயா டொமினிக் ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். எங்கள் வாயு ஓட்டத்து மூலமாக தமிழகத்தில் இருபத்தி மூணு பல்கலைக்கழகம் இருக்குது. நாங்கள் விசாரித்து பார்த்தோம், எங்கேயுமே வ.உ.சிக்குன்னு ஒரு கருத்தரங்கு சொற்பொழிவு எதுவுமே கிடையாது. அப்போ தான் நாங்கள் வந்து ஒரு சிம்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் இது பண்ணி விட்டேன். முகநூல் மூலமாக அதை அறிவித்தோம். அறிவித்தது வந்து ஐயாவுடைய பிலோ பிலோமினா ஐயா உங்களுக்கு என்னங்க ஐயா வேணும்? அத்தை மகன். அவங்க தொடர்ந்து எனக்கு இருபது இருபது தடவைக்கு மேலே ஃபோன் பண்ணாங்க. நான் ஃபோனை எடுக்கலை, அது யாரோ அப்படின்னு சொல்லி நான் எடுக்கலை. எடுக்கலைன்னா என்னன்னா ஏதோ ஒரு இதில் விட்டுட்டேன். அப்புறம் இன்னொரு ஆள் மூலமாக சொல்லி ஏன் ரெங்கையாமரன் ஐயா ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்தேன். ஏம்மா தப்பாக நினச்சிக்காங்க, நான் சில வேலையில் இருந்துட்டேன், ஆனால் தப்பு அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் சொன்னாங்க, நீங்கள் ஐயாவுக்காக ஒரு இது ஆரம்பிச்சிருக்கீங்க, எங்கள் குடும்பத்தின் பங்களிப்பை ஒரு ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு அனுப்பணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணோம் அப்படின்னு. முதல் பங்களிப்பு அவங்க தான் கொடுத்தாங்க. அது வந்து அவங்க வந்து இப்போ வ.உ.சி ஐயாவோட குடும்பத்தை காப்பாற்றின ஒரு ஃபேமிலி. நீங்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம்யா. வணக்கம்யா, நன்றி, வணக்கம்.